நாங்கள் அதை செய்யவில்லை, மேற்குலகம் இவ்வாறான ஒரு தகவலை கசிய விட்டு அவர்கள் கொல்லப் போகிறார்கள் என்று என்ற ஒரு கருத்தை தான் அவர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை செய்திருக்கின்றது உக்ரைனில். உக்ரைன்ல அதிகளவான, அதாவது உக்ரைன் வான்படை தளத்தை அளித்திருக்கின்றது. அது இரண்டு மிக் விமானங்கள், சி த்ரீ ஹண்ட்ரட் போக்குவரத்து விமானங்கள் என்று கூறுகிறார்கள். அந்த நாடு வந்து இப்போது ஒரு நாடாக இயங்க முடியாத நிலையில் இந்த ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிடம் இருந்து வருகின்ற நிதியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலா உக்ரைனாண்டா இவர்களுக்கு முதன்மையானது இஸ்ரேலை தான் பாதுகாக்க பாதுகாக்க முற்படுவார் முற்படுவார்கள். இப்ப பேச்சுவார்த்தை என்று ஒன்று வந்தாலும் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், உக்ரைனை தனித்து விட்டு விட்டு இவர்கள் மெல்ல அதிலிருந்து, அதாவது அது ஒர்க் அவுட் ஆகவில்லை, அவர்கள் முயற்சித்தார்கள், ஒர்க் அவுட் ஆகவில்லை என்றால் அதிலிருந்து வெளியேறி விடுவார்கள் போலதான் தெரியும். அவர்களை பொறுத்தவரையில் இயலுமானவரை உக்ரைன் அழிந்தாலும் பரவாயில்லை, ரஷ்யாவின் ஒரு பகுதி பலத்தையாவது அழிக்க வேண்டும் என்பதில் தான் முனைப்பாக இருக்கிறார்கள்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள்.
அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று இப்பொழுது இருக்கின்ற நிலைமையை பார்க்கும் பொழுது ரஷ்யா இந்த போரில் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பது போல் சர்வதேச நாடுகளில் பேசத் தொடங்கிவிட்டார்கள். வெகு விரைவாக நாங்கள் உதவி வழங்காவிட்டால் நிச்சயமாக ரஷ்யா வென்றுவிடும் என்று கூறுகிறார்கள். இனி இவர்களுடைய முழு அவதானமும் அங்கே இஸ்ரேலில் தான் இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அவர்களுடைய உதவிகளும் கூட அங்கே தான் வழங்குவது அதிகமாக இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. களநிலை எவ்வாறு இருக்கின்றது? இந்த போரை ரஷ்யா வெல்லும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நாங்கள் நம்புறோமோ இல்லையோ, இப்ப கடைசியாக நீங்கள் கூறியது போலதான் பல மேற்குலக நாடுகள் இப்போது ஊடகங்கள் கூட தெரிவித்து விட்டன போர் லாஸ்ட் என்று சொல்லி, அவற்றை போர் வந்து லாஸ்ட். ஆனால் இப்ப இந்த பிந்தைய தகவலாக அமெரிக்காவின் சிஐஏயின் தலைவர் வந்து வில்லியம் பேர்ன்ஸ் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த வருட முடிவு முடிவுடன் உக்ரைன் போரை இழந்துவிடும் என்று, நாங்கள் அதிக அளவிலான ஆயுதங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆயுதங்களை கொடுப்பது என்று சொன்னால் இப்போது அடுத்த களமுனை இஸ்ரேலாக இருக்கின்றது. இப்ப ஈரான் போரை இவர்கள் விரும்பாததற்குரிய காரணமும் இதுதான். இன்னொரு போர் ஏற்பட்டால் இவர்கள் ஆயுத பங்கீடுன்றது சரியான கடினம். இப்ப அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப நேட்டோவின் தலைவர் ஸ்டோலன்பர்க் கொண்டே கூறியிருக்கிறார் என்னென்றால், ஐரோப்பிய நாடுகள் தங்கள் வான் பாதுகாப்பை முதன்மைப்படுத்தாமல் உக்ரைனுக்கு அதனை வழங்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அங்கு கொடுக்கப்பட்ட அத்தனையும் அவர்கள் அடித்து விட்டார்கள். அதான் அந்த பிரச்சனை. அப்ப இவர்களால் அந்த அவர்கள் அடிக்கிற அளவுக்கு இவர்களால் வேகமாக உற்பத்தி செய்ய முடியவில்லை. அடுத்ததாக இப்ப நீங்க பாத்தீங்கன்னா போர் விரிவடைந்து கொண்டு போற ஒரு சூழ்நிலை தான் தென்படுகின்றது. அப்ப இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தங்கள் தங்கள் நாடுகளுக்குரிய போர் தளவாடங்களை வைத்திருக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது. ஆயுதத்தை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டு கொண்டு வந்திருக்கு. இப்ப ஆஹ் இப்ப இந்த தகவல்களை இப்போது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் ஒரு உக்ரைன் வந்து ஒரு கைவிடப்பட்டது. அதாவது இந்த இஸ்ரேல் காசாவுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் இப்போது ஆரம்பமாகி அன்றிலிருந்து உக்ரைன் நிலைமை வந்து மிகவும் ஒரு மோசமான நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இப்ப வெளிவிவகார அமைச்சர் ரஷ்யா வெளிவிவகார அமைச்சர் லாவ்ரோவ் ஒன்றை கூறியிருக்கின்றார், பேச்சுக்களுக்கு வேணுமென்றால் உக்ரைன் வரலாம், ஆனால் போர் நிறுத்தப்பட மாட்டார், போர் நடந்த ஒன்றுக்கு நீங்கள் பேசலாம் என்று கூறி.
இதே நேரத்தில் போலிஷ் நாட்டைச் சேர்ந்தவர் ஒருவர் செலன்ஸ்கி அவர்களை கொல்வதற்கான திட்டம் ஒன்று தீட்டிக் கொண்டு வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
போலாந்துல வந்து ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர் வந்து போலந்திலிருந்து எவ்வாறு ஆயுதங்கள் கொண்டு போற தகவல்கள், அது மட்டுமல்லாது போலந்துக்கு செலன்ஸ்கி விளாடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் வரும்போது அவரை படுகொலை செய்வதற்குரிய திட்டங்களை தகவல்களை ரஷ்யாவுக்கு வழங்கியதாக கைது செய்திருக்கிறார்கள். அப்ப இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த அது உக்ரைன் அதிபர் வந்து கொல்லப்படலாம் என்ற ஒரு கதை மெல்ல மெல்ல பரவ தொடங்கி இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ரஷ்யாவின் முன்னாள் அரசு தலைவர் வந்து டிமிட்ரி மெத்வெடேவ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், நாங்கள் அதை செய்யவில்லை, மேற்குலகம் இவ்வாறான ஒரு தகவலை கசிய விட்டு அவர்கள் கொல்லப் போகிறார்கள் என்று என்ற ஒரு கருத்தை தான் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசியல்ல யார் யார் என்று தெரியாம ஒரு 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 குழப்பமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். ஆஹ் இதுக்குள்ள போலந்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல தான் மாட்டி இருக்கின்றது. போலந்தில் வைத்து செலன்ஸ்கி கொல்லப்பட்டால் வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். சில சமயங்களில் ரஷ்யாவுடன் இந்த ஐரோப்பிய நாடுகளை மோத விடுவதற்கான ஒரு திட்டமாகவும் கூட இருக்கலாம். போலந்து வந்து நேட்டோவில் இருக்கின்றது. அப்ப போலந்துடனான இந்த போலந்து வைத்து கொல்லுவது என்பது இந்த போரை, அதாவது ரஷ்யாவுக்கு எதிரான போரை அந்த சூழ உள்ள நாடுகளை தூண்டி விடுவதற்கான காரணியாகவும் இருக்கலாம்.
ம்.
இரண்டு சொன்னால் இப்ப போர் வந்து இழக்கப்பட போகின்றது என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இப்ப வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை செய்திருக்கின்றது உக்ரைனில். அஹ் உக்ரைன்ல அதிகளவான, அதாவது உக்ரைன் வான்படை தளத்தை அளித்திருக்கின்றது. அது இரண்டு மிக் விமானங்கள், சி த்ரீ ஹண்ட்ரட் போக்குவரத்து விமானங்கள் என்று கூறுகிறார்கள். அதே அதே நேரத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தாக்குதல் நடத்திவிட்டு போன ரஷ்யாவின் சூப்பர்சோனிக் பம்பர், அது வந்து லாங் ரேஞ்ச் குண்டுவீச்சு விமானம், அது விழுந்திருக்கின்றது. இப்ப டியூ twenty two M three என்று சொல்றது, அது வந்து சூப்பர்சோனிக் லாங் ரேஞ்ச் பொம்மர். அது ரஷ்யாவில் தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்கிறது. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் எல்லையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டருக்கு அங்கால தான் அது விழுந்திருக்கின்றது. ஆனால் உக்ரைன் சொல்கின்றார்கள் தாங்கள் அதனை சுட்டு வீழ்த்தியதாக கூறுகிறார்கள். இருதரப்பும் இவ்வாறு தான் தகவல்களை கூறிக்கொண்டு வருகின்றது. இப்ப ஜெலன்ஸ்கியை கொல்வதென்றாலும் இவர்கள் ரஷ்யா கொல்ல போகின்றார்கள், அவர்கள் மேற்குலகம் கொல்ல போகின்றார்கள். யார் கொல்வார்கள் என்ற ஒரு குழப்பமான நிலை. இப்ப உக்ரைன் வந்து பிரச்சனை என்னவென்று சொன்னால் ஆளணி பிரச்சனை. அவர்களுக்கு பெருமளவான ஆட்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் தகவல்களின்படி இந்த இந்த வருஷம் முதல் நான்கு மாசத்துக்குள் எழுபதனாயிரம் பேர் அங்கு இறந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள்.
அதே போல் ரஷ்யாவிலும் நிறைய இராணுவத்தினர் இழந்திருக்கிறார்கள் கூறுகிறார்கள். அதில் உண்மை இருக்கிறதா?
பிபிசி தான் போட்டிருக்கிறது ஐம்பதனாயிரம் இதுவரையில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஐம்பதனாயிரம் பேர் கொல்லப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கிறார் கூறு கூறியிருக்கிறார்கள். உண்மையில் அது நம்பக்கூடியதான். ஏனென்று சொன்னால் அவர்களில் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பேர் கொல்லப்படும் போது இவர்கள் ஐம்பதனாயிரம் பேர் இருக்கலாம். ஏனென்றால் ஐம்பது போர் வரும்போது இரண்டு தரப்புக்கும் தான் இழப்புகள் வரும். ஒரு தரப்பு மட்டும் இரும்பால் செய்தவர்கள் என்று இல்லைத்தானே, இவர்களுக்கு கட்டாயம் இழப்பு வரும். ஆனால் ரஷ்யாவும் ஒன்றை கூறவில்லை, உக்ரைனும் ஒன்றை கூறவில்லை.
உக்ரைனுடைய பிரதமர் பிபிசி நிறுவனத்துக்கு வழங்கிய செவியொன்றில் கூறியிருக்கின்றார், ரஷ்யா இந்த போரை வென்றால் யுக்ரைன் தோத்தால் மூன்றாம் உலகப் போர் வருவதை தடுத்து நிறுத்த முடியாது என்று கூறியிருக்கிறார். அது குறிப்பாக அவர் என்ன கூறுவ கூற வந்தார் என்று சொன்னால், அமெரிக்காவில் காங்கிரஸில் முடக்கப்பட்டிருக்கின்ற ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் தொடர்பாக கருத்து கூறும் பொழுது இவை கூறியிருக்கின்றார். இதில் இது இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்? இந்த கருத்துக்கு என்ன காரணம்?
ஓ அவர்கள் என்னென்றால் இப்போது அவர்களுக்கு தப்பி பிழைப்பதற்கான சபைவலுக்கான ஒரு இதாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு தப்பி பிழைக்கலாம் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப அவர்களுக்கு இப்போ நிதி தேவையாக இருக்கின்றது. ஆனால் அந்த நிதியை வைத்துக் கொண்டும், ஏனென்றால் சண்டை பிடிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைனின் எல்லா பகுதிகளில் பெருமளவான கார்கள் வந்து அனாதரவாக கிடக்கின்றன. அப்ப அதை காட்டுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கிருக்கிற மக்கள் தப்பி ஓடுகிறார்கள், எல்லைகளுக்கெல்லாம் வெவ்வேறு நாடுகளுக்கு தப்பி ஓடுகிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் இருந்த நாட்டில் இப்போது இருபது மில்லியனுக்கும் குறைவானவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்ப ஆஹ் அப்ப அது அடுத்ததாக இவர்கள் யோசிக்கிறார்கள், இவர்களை ஒன்றை கேட்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு ஈரான் அத்தனையும் சுட்டு வீழ்த்தியது போல எங்களுக்கும் அவ்வாறான ஒரு வான் பாதுகாப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி. சரி, அன்றைக்கு அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜோர்டான் என்று சொல்லி இவ்வளவு நாடுகள் நின்றவை. அது இவன் இஸ்ரேலுக்கு கூட அவர்கள் இன்னொரு தாக்குதலுக்கு திருப்பி வருவார்களோ என்று தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தாக்குதலுக்கு இவ்வளவு பேரும் வந்து நின்று காசை கரியாக்கி கொண்டு நிற்க முடியாது. அப்ப அது அதாலதான் ஈரான் மீதான தாக்குதலை அவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் வந்து தாக்க பாதுகாத்தார்கள், ஒவ்வொரு நாளும் வர முடியாது. அதனால்தான் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு விளங்கப்படுத்த முயற்சிக்கின்றது. அது சாத்தியமில்லை. என்னென்று சொன்னால் ரஷ்யா என்ற அன்றைக்கு ஈரான்டையே அவ்வளவு பிரச்சனையாக இருக்கின்றது. ஏழு எட்டு ஏவுகணைகள் உள்ளுக்கு விழுந்திருக்கின்றது. இப்ப ரஷ்யாவிடைய தடுப்பது என்பது தங்களால் இயலாத வளம் ஒன்று. அதுக்கு அதற்குரிய செலவுகளும் வளங்களும் மிக மிக பாரியளவாக இருக்கும். இப்ப உக்ரைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பது வீதமான மின்சாரம் உற்பத்தி இல்லை, அங்கு எல்லாம் அழித்து விட்டார்கள்.
ம்.
அப்ப எஞ்சி இருப்பது கொஞ்சம் தான். அந்த நாடு வந்து இப்போது ஒரு நாடாக இயங்க முடியாத நிலையில் இந்த ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிடம் இருந்து வருகின்ற நிதியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் மூன்றாம் உலக போர் என்று கூறுவது என்னென்று சொன்னால் அந்த நிதியை பெறுவதற்கு, ஏனென்றால் அவர்களால் இயங்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் கூறுவதை பல ஆய்வாளர்கள் கூறுவதையும் நான் கேட்டிருக்கின்றேன். அதாவது மேற்குலத்துக்கு சாதகமான ஆய்வாளர்கள் இல்லை, நடுநிலையில் நின்று பார்ப்பவர்கள் அவ்வாறு தான் பார்க்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்னொரு விடயம், அதாவது இப்ப ரஷ்யா வெற்றி பெற்றால் ரஷ்யா கைப்பற்றிய, இப்ப உங்களுக்கு தெரியும் கிரைமியா பகுதியை கைப்பற்றிய பின்பு எவ்வாறு அதை சரியாக கட்டுமான பணிகளை செய்து சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வந்தாலும் தொடர்ச்சியாக அங்கே அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்து இருந்து கொண்டே தான் இருந்திருக்கின்றது. ரஷ்யா இவ்வளவு பகுதியை கைப்பற்றினாலும் நீண்ட காலத்துக்கு அதை பாதுகாப்பது, கைப்பற்றிய இடங்களை பாதுகாப்பது எவ்வளவு சவாலாக இருக்க போகிறது?
ஓ அவர்களால் பாதுகாப்பது என்பது இயலாத காரியம் இல்லை. ஆனால் இவர்கள் தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இப்ப நீண்ட தூர ஆயுதங்களை, இப்ப ரஷ்யா முன்னணி நிலையை கொஞ்சம் நகர்த்தி இன்னும் முன்னுக்கு வந்தால் இவர்களின் ஏவுகணை தூர வீச்சுக்கில் இருந்து தடுப்பதற்கு இவர்கள் நீண்ட அதற்கு விட நீண்ட தூர ஏவுகணைகளை கொடுக்கிறார்கள். அப்ப அந்த பிரச்சனை வந்து அதுதான். அப்ப அவர்களுக்கு ஒரே ஒரு பாதுகாப்புக்குரிய ஒரே ஒரு வழி முற்று முழுதாக இஸ்டே உக்ரைன் ஆயுதங்களை களைந்து உக்ரைனில் வேறொரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதுதான் அவர்களுக்குரிய சிறந்த வழி. ஆனால் அதனை அவர்கள் வேணுமென்றால் எப்போவோ செய்திருக்கலாம். அவர்களும் அதை செய்வதாக இல்லை. இப்ப பாருங்கள், இவ்வளவு தாக்குதலும் அவர்கள் ஜெலன்ஸ்கியை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த போர் தேவையாக இருக்கின்றது நேட்டோ. ஏனால் அவர்கள் இப்ப ஜெலன்ஸ்கியுடன் சண்டை பிடிக்கவில்லை, உக்ரைனுடன் சண்டை பிடிக்கவில்லை. இப்போது அவர்களுடைய சண்டை வந்து நேட்டோவுடன் ஒரு சமராகத்தான் இருக்கின்றது.
ம்.
இப்ப நேட்டோவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டு தர இவர்கள் ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும், அவர்கள் நேட்டோவை பலவீனப்படுத்த வேண்டும். இப்ப இரண்டு தரப்புக்கும் நடுவில் நிற்பது இந்த ஜெலன்ஸ்கி என்றவரை நடுவில் வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள்.
ம்.
இப்ப இரு இரு தரப்பும் அவரை பாதுகாக்கத்தான் முற்படுகிறது.
நிச்சயமா இப்ப நிறைய தடைகளை கொண்டு வந்தார்கள் ரஷ்யாவுக்கு எதிராக. அந்த தடையினூடாக அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்பொழுது ஓரளவுக்கு அவர்கள் வெளிப்படையாக கூறாவிட்டாலும் போர் தாங்கள் தோத்துவிட்டோம் என்று ஏற்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அப்படி என்றால் மேற்கத்திய நாடுகள் பேச்சுவார்த்தைக்கு போவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறதா?
இவர்கள் பேச்சுவார்த்தைக்கு போ போ போக போவதில்லை. இவர்கள் அப்படியே இடைநடுவில் விட்டு த தப்பி ஓடி விடுவார்கள். அதான் இப்ப இரண்டால் ஒரு ஆர்டிகிள் போட்டிருக்கிறார்கள், அமெரிக்கா மெல்ல மெல்ல உக்ரைனிலிருந்து தவழ்ந்து வெளியேறுகிறது என்று சொல்லி, க்ரோலிங் பேக் என்று சொல்லி. அப்ப என்னென்று சொன்னால் இவர்களுக்கு இவர்களை பொறுத்தவரையில், அதாவது ஒபாமா சொல்றது போலதான் எப்பவும் இந்த பேக் சீட்ல இருந்து தான் டிரைவ் பண்றது. ஏனென்றால் ஒரு ஒரு சன் ஒரு இடி ஒரு கொலிஷன் வந்தால் முன்னுக்கு இருக்கிறவர் தான் பலியாவார், பின்னுக்கு இருக்கிறவர் சேஃபா இருப்பார். அப்ப பேக் சீட் டிரைவர் என்று ஒபாமா நெடுகாலத்தை கூறுவது போல அவ்வாறுதான் இவர்கள் உக்ரைனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முதன்மையானது இஸ்ரேல். இப்ப இஸ்ரேலா உக்ரைனாண்டா இவர்களுக்கு முதன்மையானது இஸ்ரேலை தான் பாதுகாக்க பாதுகாக்க முற்படுவார் முற்படுவார்கள். இப்ப பேச்சுவார்த்தை என்று ஒன்று வந்தாலும் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், உக்ரைனை தனித்து விட்டு விட்டு இவர்கள் மெல்ல அதிலிருந்து, அதாவது அது ஒர்க் அவுட் ஆகவில்லை, அவர்கள் முயற்சித்தார்கள், ஒர்க் அவுட் ஆகவில்லை என்றால் அதிலிருந்து வெளியேறி விடுவார்கள் போலதான் தெரியும்.
இல்லை, இப்போ குறிப்பாக டர்க்கி போன்ற நாடுகளை பயன்படுத்தி ஏதோ ஒரு விதத்தில் இப்போ என்றால் வெறுமனே தோத்துவிட்டு ஓடி செல்வதற்கு இப்போ உங்களுக்கு தெரியும் ஆப்கானிஸ்தானில் எப்படி வெளி அங்கிருந்து வெளியேறினார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தாமல் பேச்சுவார்த்தையினூடாக சுமூகமாக அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தால் அது அவர்களுக்கு ஒரு சாதகமாக அமையும் என்று நம்புகிறீர்களா, அல்லது அவ்வாறான ஒரு நிலைமைக்கு அவர்கள் போவதற்கு விரும்பவில்லை என்று கருதுகிறீர்களா?
அவர்களை பொறுத்தவரையில் இயலுமானவரை உக்ரைன் அழிந்தாலும் பரவாயில்லை, ரஷ்யாவின் ஒரு பகுதி பலத்தையாவது அழிக்க வேண்டும் என்பதில் தான் முனைப்பாக இருக்கிறார்கள். ஆனால் ஆஹ் இயலாத காரிய காரண காரிய இயலாத நிலையில் பேச்சுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவேதான் இன்றைய, அதாவது வெள்ளிக்கிழமை லாரோவ் ஒன்றை கூறியிருக்கின்றார், பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் வருவதென்றால் நாங்கள் தயார், ஆனால் போர் நிறுத்தப்பட மாட்டாது. பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முடிவு வந்தால் நிறுத்தலாமே தவிர பேச்சுவார்த்தை நடக்கும் போது போரை நிறுத்த முடியாது. ஏனென்றால் இப்போது அவர்களின் கை ஓங்கி இருப்பதால் அவர்கள் அப்படி கூறுகிறார்கள். ஐஎம்எஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஎம்எஃப் இந்த வாரம் வெளியிட்ட அறிக்கையில் ரஷ்யாவை புகழ்ந்து தள்ளி இருக்கிறது. அதாவது ரஷ்யாவின் பொருளாதாரம் தாங்கள் எதிர்பார்த்ததை விட, அதாவது ரெண்டு தசம் அஞ்சு என்று இருந்த ஒன்று தசம் ரெண்டு என்று இருந்து ரெண்டு தசம் அஞ்சு என்று இருந்து இப்ப மூன்று தசமாக வளரப்போகிறது என்று.
ம்.
அதே நேரம் அதே ஐஎம்எஃப் இன்னொரு அறிக்கையை வெளியிடுகின்றது, அமெரிக்காவை அமெரிக்காவின் கடன் தொகை வந்து பலூன் மாதிரி ஊதுகின்றது. இது வந்து அமெரிக்காவுக்கும் பிரச்சனை, உலக பொருளாதாரத்துக்கும் பிரச்சனை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்று தசம் நாலு ட்ரில்லியன் டாலர்கள் கடனை வாங்கியிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அது குறையும் என்று பார்த்தால் இப்ப ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியனை வாங்கியிருக்கிறார்கள். கடனை வாங்கி கடனை வாங்கி சண்டையை நடத்தி கொண்டிருந்தால், அதாவது இப்ப இன்னும் இப்ப கிட்டத்தட்ட அமெரிக்கா கடன் தொகை வந்து முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர்கள் என்று கூறியிருக்கிறார். பலூன் மாதிரி ஊதிக்கொண்டு போவது அவர்கள்ட்ட அந்த பைனான்சியல் பாலிசி வந்து பைடன் டே அவர்கள் கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பிசினஸ்காரர், அவர்கள் தங்களோட பிசினஸ் தான் பார்ப்பார்கள். எனவேதான் இலோன் மஸ்க் ஒன்றை கூறியிருக்கின்றார், உக்ரைன் போர் இந்த வருடத்துடன் முடிந்துவிடும். அவரே அதை கூறிட்டார், தன்னுடைய ட்விட்டர் தளத்திலே போட்டிருக்கிறார், உக்ரைன் உக்ரைன் வந்து சமரை இழந்து விட்டது என்று கூறியிருக்கிறார். என்றால் அவர்களுக்கெல்லாம் இப்போது சண்டை முடிய வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் வியாபாரங்கள், பங்கு சந்தைகள், எண்ணெய் விலை என்று சொல்லி உலகம் மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையில் தான் போய் கொண்டிருக்கின்றது.
போலியான நடத்தையை வெளிப்படுத்துகின்ற, குறிப்பாக நீங்கள் கூறியது போல் சர்வதேச அமைப்புகள் எல்லாமே தங்களுக்காக அமைக்கப்பட்ட அமைப்புகளுடைய அந்த இரட்ட முகத்தை வெளிப்படுத்தி கொண்டு வரும். இப்போ ஐஎம்எஃப் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது அது கூட ஒரு கேள்வியாக இலங்கை தீவில் எவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார் என்ற விடயங்கள் கூட பேசப்படுகின்றது. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.